ஸ்ரீ குருபியோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. புராணங்கள் பொய்யே, இதெல்லாம் நடக்கிறதுக்கு சான்சஸே இல்லை. இந்த வந்து பிராமணர்கள்லாம் சுரண்டுறாங்க ராஜாவுடைய சொத்தெல்லாம் அப்படின்றதுக்காக தான் இப்போ கதையெல்லாம் சொல்லி ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கா பெரியவா. ஸோ ராஜாக்களுக்கும் தாங்க கொடுக்குற மானியத்தை இந்த மாதிரி பிராமணர்கள் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. என்னென்னா அவள் என்ன பண்ணுவாளாம், ராஜாக்கள்லாம் சில சமயம் மசிய வச்சு இந்த ஏகப்பட்ட தானமாக கொடுத்துருவாளாம். ஒரு வில்லேஜ் கூட, கிராமத்தையே கூட தானமாக கொடுத்துருவாளாம். அது வந்து அவர் ஒருத்தருக்கு மட்டுமில்லை, திருப்பி திருப்பி சொல்கிறா பெரியவா, அவளுடைய அந்த வம்சத்துக்கும் அதர் பிராமணர்களுக்கும் அந்த பங்கிட்டு கொடுத்துருவா. ஸோ ஏற்பது இகழ்ச்சி அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல அப்ளிகபிள் ஆகாது. அவன் வந்து யாகம் பண்ணணும், அவன் இதை வச்சு தான் அவன் தன்னுடைய ஃபேமிலியை ரன் பண்ணணும்னா அவன் செல்ஃபிஷுக்காக இதை எடுத்துக்க மாட்டான். அந்த யாகம் நடக்கிறது, ஏன்னா யாகங்கள்லாம் நடந்தாதானே அந்த காலத்தில் சுபீக்ஷமாக இருந்தது, மழைகள்லாம் நல்லபடியாக வந்தது, பருவங்கள்லாம் நல்லபடியாக இருந்தது, ராஜா வந்து தன்னுடைய ராஜ்யத்தை சுபிக்ஷமாக நடத்த முடிஞ்சுது. அதனால் இந்த மாதிரி தங்கிட்ட ஆசிரிச்சிருக்கக்கூடிய பிராமணர்களுக்கு மசிய வச்சு சில சில சமயம் வாங்கிக்க மாட்டேன்னு சொல்லுவான், அவளை மசிய வச்சு கொடு. உடனே இதை பிடிச்சி நடுறது, எப்படி மசிய வச்சு கொடுக்கலாம், இது பாவம் இல்லையா, இது பிராமணன் தப்பு இல்லையா அப்படின்னா அதுக்கு எப்படி அதுக்கும் சொல்கிறா என்னன்னா, அந்த மாதிரி தானம் கொடுத்தா தான் ராஜா நல்லபடியாக ரூல் பண்ண முடியும். அந்த ராஜா நல்லபடியாக ரூல் பண்ணாதான் மக்கள்லாம் நல்லா இருக்கும். வைசி வர்சா, பிராமணன் நன்னா இருக்கணும் ராஜா கொடுக்குறான்னா, ராஜா கொடுத்தாதான் பிராமணாலும் மற்றவாளும் நன்னா இருக்க முடியும். அந்த பிராமணனும் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவான். இப்போ பெரியவா இந்த இடத்துல இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறா. சரபோஜி மன்னர் என்ன பண்ணாரா, நான் கொடுத்தே தீருவேன் அப்படின்னு கொடுத்தாராம். ஆனால் தியாகராஜர் என்ன பண்ணாராம், நிதிசால சுகமா அப்படின்னு சீறி பாஞ்சிருக்கார். என்னன்னா இந்த மாதிரி நிதியெல்லாம் எனக்கு சுகம் கொடுக்குமா அப்படின்னு பாடியிருக்காரு. ஆனால் சரபோஜி மன்னர் கம்பல்ஷனாக கொடுத்துருக்காரு. அவர் உடனே ராமர் கோயில் கட்டுறதுன்னு அந்த மாதிரிலாம் பண்ணிட்டார். அப்படி அதோட இன்னொன்று என்ன சொல்கிறான்னா, பெரியவா நாட்டுக்கோட்டை செட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நகரத்தாருன்னு சொல்லுவாள், நிறைய சத்திரங்கள் கட்டியிருக்கா. கொஞ்சம் அந்த பிராமணர்கள்லாம் அங்கே ஹெசிடேட் பண்ணுவாளாம் போய் தங்கறதுக்கு. அப்போ என்ன பண்ணாலாம் அந்த நகரத்தார், இந்த நாட்டுக்கோட்டை செட்டிலாம் ஒரு பிராமணனை தேடி பிடிச்சி அவன் பேரில் இந்த சத்திரத்தின் கட்டளைகள்லாம் எழுதி எந்த விதமான சங்கோஜமோ எந்த விதமான ஹெசிடேஷனோ இல்லாமல் அந்த சத்திரத்தில் வந்து தங்கறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கா. அப்படின்னா புராணங்கள் எப்படி பொய்யாக முடியும்? காசியில் கூட நீங்கள் பார்த்தேன்னா செட்டியார் மடம் ரொம்ப ஃபேமஸ். அந்த மாதிரி அவெல்லாம் தானம் கொடுத்து வளர்த்துருக்கா. அப்போ இந்த இடத்துல ஏற்பது இகழ்ச்சின்னு சொல்கிறது அப்ளிகபிள் ஆகாது. இது அந்த அந்த பாம்பு குழந்தை பிறந்த அந்த ஃபேமிலியில வந்திருக்கா இல்லையா, அந்த செப்பேடில் இருந்திருக்கு. இன்னும் சொல்கிறா பெரியவா, அந்த செப்பேடில் வந்து அந்த சரபோஜி மன்னர்கிட்ட, அந்த ராயர்கிட்ட இருந்து, யார் எந்த ராயர் அப்படின்னா நம்ம பார்த்தோம், இவாளுக்கு கொடுத்தா இல்லையா, இந்த பரம்பரைக்கு இவ இந்த பாம்பு குழந்தைக்கு கொடுத்த அந்த ராஜா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு பெரிய வட ஆற்காடு மாவட்டத்தில் மாம்பாக்கம் அப்படிங்கிற வில்லேஜில் ஒரு பூதானம்னே தானம், பூமியை தானமாக கொடுத்துருக்காளாம். அதை தான் 108 பிராமணர்கள் பிரித்து எடுத்துட்டுருக்கா அப்படின்னு சொல்லி அந்த செப்பேடு கொண்டு கொடுத்த அந்த பாம்பு குழந்தை பிறந்த அந்த ஃபேமிலியிலேருந்து வந்தவா வந்து அவள் பேர் என்னன்னு கேட்டால் நாகேஸ்வரர்னு சொல்கிறாரு. அவள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே ஆம்பளை குழந்தைகள் எல்லாருக்குமே நாகேஸ்வரன், நாகர்சாமி, இந்த மாதிரி இந்த நாக ரிலேட்டடாக தான் பேர் வைப்பாளாம். அப்போது அந்த வீட்டு பெண்மணிகள் தாழம்பு வச்சுக்க மாட்டா, நாகேஸ்வரன்ற பேர் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுன்னு 1958 ஒரு மார்வாடி பெண்ணுக்கு இந்த மாதிரி பாம்பு பிறந்ததுன்னு சொல்லிட்டுன்னு சொல்லி ஒரு சென்சேஷனல் நியூஸாக ஒரு பேப்பரில் வந்ததோ ஆர் இப்போ இருக்கக்கூடிய டிவி சேனல்ஸில் வந்தாலோ அதை நாம் உண்மைன்னு நம்புகிறோம். ஆனால் புராணங்களை பொய்ன்னு சொல்கிறோம். இத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் புராணங்களில் இருக்குன்னா நடந்ததுனால தானே அதில் செப்பேடில் எழுதியிருக்கா அப்படின்னா that itself is a proof அப்படின்னு புராணங்கள் பொய்யாக முடியாது. இந்த மாதிரி எண்ணங்களை நாம் மாற்றிக்கணும். புராணங்கள் பொய் அப்படிங்கிற எண்ணங்களை நாம் மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி அத்தன்டிக் ப்ரூஃபோட பெரியவா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கா.